Chennai அண்ணா யூனிவர்சிட்டியில் ஒரு பெண் பாலியல் பலாத்காரம் செய்யப்பட்டது தமிழகத்தில் மிகப்பெரிய பேசுபொருளாக மாறியுள்ளது. இதற்கு காரணமான ஞானசேகரன் என்பவர் கைது செய்யப்பட்டு வழக்கு தொடரப்பட்டு விசாரணை நடந்து வருகிறது. இந்த பிரச்சனைக்கு பல்வேறு அரசியல் தலைவர்கள் கண்டனங்களை பதிவு செய்து வந்தார்கள். அதில் ஞானசேகரன் சார் என்று குறிப்பிட்டது யாரை என அனைவருக்கும் கேள்வி எழுந்தது. எதிர்க்கட்சியாக உள்ள அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் யார் அந்த சார் என சென்னை முழுவதும் போஸ்டர்களை ஒட்டி கேள்வி எழுப்பி வருகிறது. இதே போன்று தமிழக பாஜக தலைவர் annamalai தனக்குத்தானே 6 சாட்டையடை கொடுத்து கொண்டு வினோதமான ஒரு போராட்டத்தை முன்னெடுத்தார். சமூக வலைத்தளங்களில் இவரின் இந்த வினோத போராட்டம் கேலி பொருளாகவும் கிண்டல் பொருளாகவும் மாறின. ஒரு சிலர் இது போன்ற போராட்டங்கள் தேவை என்றும் விவாதத்தை கிளப்பத் தொடங்கினர். இந்த நிலையில் நடிகர் sathyaraj இன் மகளான divya sathyaraj annamalai அவர்களை நோக்கி சில கேள்விகளை எழுப்பினார். இந்த கேள்விகளுக்கு முன் divya sathyaraj இன் செயல்பாடுகள் என்ன என்பதை உற்று பார்த்தால் சற்று ஆச்சரியமான தகவல்கள் கிடைத்தன. divya sathyaraj யூனிவர்சிட்டி ஆஃப் மெட்ராஸில் ஊட்டச்சத்து பிரிவில் பட்டம் பெற்றவர். TAPF என்னும் த அக்ஷய பாத்திரா ஃபவுண்டேஷன் விழிப்புணர்வு தூதராகவும் உள்ளார். அக்ஷய பாத்திரா ஃபவுண்டேஷன் என்பது எளிய மக்களுக்கு உணவளிக்கும் ஒரு தன்னார்வ தொண்டு நிறுவனம். 2020 மகிழ்மதி இயக்கம் என்னும் அமைப்பை துவங்கி ஊட்டச்சத்து நிறைந்த உணவுகளை தமிழகத்தின் சில பகுதிகளில் வழங்கி வருகிறார். தற்போது மகிழ்மதி இயக்கம் தமிழ்நாடு மட்டுமல்லாமல் மணிப்பூரிலும் செயல்பட ஆரம்பித்துள்ளது. இலங்கையிலும் இந்த மகிழ்மதி இயக்கம் அங்குள்ள மக்களுக்கு உணவளித்து உதவி வருகின்றது. குழந்தை தொழிலாளர் தடுப்பு மற்றும் பெண்கள் பாதுகாப்பு குறித்து இலங்கை மக்களுக்கு விழிப்புணர்வும் ஏற்படுத்தி வருகிறார் திவ்யா. இவருக்கு BJP தரப்பிலிருந்து கட்சியில் சேர அழைப்பு விடுக்கப்பட்டிருந்தது. இவர் தற்போது annamalai யை நோக்கி மணிப்பூர் பிரச்சினைக்கு ஏன் அமைதியாக இருந்தீர்கள்? கொரோனா பெருந்தொற்றில் அதிகமான இறப்புகள் பதிவான போது பால்கனியில் நின்று விளக்குகளை ஏற்றும்படி எங்களிடம் கேட்கப்பட்டது ஏன்? தடுப்பூசி திட்டம் பேரழிவை சந்தித்தது ஏன் என்று கேள்விகளை அடுக்கியுள்ளார்.
இவர் ஏற்கனவே நீட் தேர்வில் நடைபெற்ற முறைகேடுகள் குறித்தும் இது போன்ற சில கேள்விகளை எழுப்பியிருந்தார். இதில் உற்று நோக்க வேண்டிய விஷயம் என்னவென்றால், பெண்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்தும் divya sathyaraj பாதிக்கப்பட்ட பெண்ணிற்காக குற்றம் சாட்டப்பட்டவர் மீது எந்த கண்டனத்தையும் கொடுக்கவில்லை. பாதிக்கப்பட்ட பெண்ணிற்கு நியாயம் கிடைக்க வேண்டும் என எதுவும் சொல்லவில்லை. இது கேள்விக்கு உள்ளாக்கப்படும் என இருந்த நிலையில் ஆச்சரியத்தையும் அதிர்ச்சியையும் தந்துள்ளார் சிபி சத்யராஜ். மீண்டும் குற்றம் செய்பவர் என்ற சொல் இந்த சமுதாயத்திற்கு அவமானம். இது அகராதியில் இருந்து ஒழிக்கப்பட வேண்டும் என்றால் உச்சபட்சமான மரண தண்டனை காலத்தின் தேவையாகும். குழந்தைகளிடத்தில் பெற்றோர் மற்றும் ஆசிரியர்களும் நட்பு ரீதியான போக்கை கடைபிடிக்க வேண்டும். அப்போதுதான் அவர்கள் மனம் விட்டு இது போன்ற குற்றம் செய்ய முயற்சிக்கும் குற்றவாளிகள் பற்றி வெளிப்படையாக பேசுவார்கள். இது போன்ற குற்ற செயல்களில் ஈடுபடுபவர்களின் மீது புகார் கொடுக்கும் பெண்கள் பயமுறுத்தப்படாமல் பாதுகாக்கப்பட வேண்டும். பாதிக்கப்பட்ட பெண்ணிற்கு விரைவில் நீதி கிடைக்க வேண்டும் என்று சமூக வலைத்தளங்களில் சிபிராஜ் கொதித்தெழுந்தார். தங்கை பாதிக்கப்பட்ட பெண்ணை பற்றி பேசாததால் இந்த பதிவை போட்டாரா, இல்லை பாதிக்கப்பட்ட பெண்ணையும் தன் தங்கையாக நினைத்து குரல் கொடுத்தாரா என்பது அவருக்கு மட்டுமே தெரியும். இருந்தாலும் தங்கைக்கோர் கீதம் போல் தங்கைக்கோர் பாடம் எடுத்துள்ளார் sathyaraj அவர்களின் மகன் சிபி சத்யராஜ். அரசியல்வாதிகள் சாட்டை எடுக்கிறார்களா, சாப்பிடாமல் உண்ணாவிரதம் இருக்கிறார்களா என்பதை விட பாதிக்கப்பட்டவர்களுக்காக நாம் நிற்கிறோமா என்பதுதான் அறம். பெண் என்பவள் போற்றப்பட வேண்டியவள். அகிம்சை வழியில் அறத்தை கையில் எடுப்போம்.